நடைபயணம் மூலம் இருபத்தி ஆறு கிலோ பிளாஸ்டிக் கழிவுகள் சேகரிப்பு. தூய்மையான கீரணத்தத்திற்கான பிளாக்கிங் நடைபயணத்தை Hirotec India மற்றும் RAAC அமைப்பினர் செயல்படுத்தியுள்ளனர். சுற்றுச்சூழல் நிலைத்த தன்மை மற்றும் சமூக தூய்மையை மேம்படுத்துவதற்கான ஊக்கமளிக்கும் முயற்சியாக Hirotec India ராக்குடன் இணைந்து keeranatham கிராமத்தில் மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டருக்கு பிளாக்கிங் நடைபயணத்தை வெற்றிகரமாக நடத்தியுள்ளனர். இந்த தனித்துவமான நிகழ்வு உடற்தகுதியை சுற்றுச்சூழல் பொறுப்புடன் இணைத்து பங்கேற்பாளர்களை நடைபயிற்சி செய்யும் போது குப்பைகளை எடுக்க ஊக்குவித்தது. Hirotec இந்தியாவின் சிஎஸ்ஆர் முன்முயற்சியின் ஒரு பகுதியாக நடைபெற்ற இந்த நடைபயணத்தில் பெருநிறுவன ஊழியர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு Hirotec இந்தியாவின் பொது மேலாளர் கவிதா தலைமை தாங்கினார். நெடுஞ்சாலைத்துறையின் சாலை பாதுகாப்பு துணை கண்காணிப்பு பொறியாளர் மனுநீதி இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினர்களாக Hirotec India மற்றும் RAAC நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்று keeranatham கிராமத்தில் சுத்தமான ஒரு கிராமமாக உருவாக்குவதில் RAAC அமைப்பும் hirotec நிறுவனமும் மிகச்சிறந்த பணியை ஆற்றியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்று வாக்கத்தான் என்று சுமார் மூன்று கிலோமீட்டரில் அளவிற்கு நடந்து சென்று இந்த கிராமத்தை மேலும் சுத்தமாகவும் ஒரு விழிப்புணர்வை இந்த பிரதேசத்தில் உருவாக்குவதற்குமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்று keeranatham தமிழக அளவில் மிகப்பெரிய இடத்தை, முதலிடத்தை பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமாக hirotec நிறுவனமும் RAAC அமைப்பும் தான் காரணம் என்று சொல்ல வேண்டும். ஒரு முன்மாதிரி கிராமமாக தமிழகத்தில் திகழ்வதற்கு இந்த கிராமம் உதவி இருக்கிறது. இது மேலும் தொடர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு முறை பரிசு பெற்றுவிட்டால் அதை விட்டுவிட்டு அடுத்து செல்வது என்று இருக்கக்கூடாது. தொடர்ந்து இந்த கிராமம் சுகாதாரத்திலும் எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று வாக்கத்தான் இன்று நடைபெற்று வருகின்றது.
பிளாக்கிங் நடைபயணம் கணிசமான அளவு பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் குப்பைகளை சேகரிப்பதன் மூலம் முடிவடைந்தது. இந்நிகழ்வின் இறுதியில் இருபத்தி ஆறு கிலோ பிளாஸ்டிக் கழிவுகள் சேகரிக்கப்பட்டன. இது கீரணத்தத்தின் தூய்மையான கழிவு இல்லாத பகுதிக்கான பார்வைக்கு பங்களித்தது.